ஒன்னு சொல்லட்டுமாமா? தேவ சித்தத்தை சரியாக செய்கிறவனை நம்ம எப்படி அடையாளம் காண முடியும் தெரியுமா? அவன் ஜெபத்தின் மேல அவனுக்கு பயங்கர கான்பிடன்ட் இருக்கும். அதான் இந்த ஃபேமிலி தேவ சித்தத்துல நிக்குதுன்னா அவங்களை எப்படி அடையாளம் காண முடியும் தெரியுமா? நான் ஜெபம் பண்ணி இருக்கேன், நடக்கும். தன் ஜெபத்தின் மேல எவன் ஒருவனுக்கு கான்பிடன்ட் இருக்குதோ அவன் கரெக்டா தேவ சித்தத்துல நிக்கிறான்னு அர்த்தம். என்னைக்கு அவங்க ஜெபம் பண்ணுவாங்களா, இவங்க ஜெபம் பண்ணுவாங்களா? Please pray for me pastor. வைங்க தலையில செவ்வாய்க்கிழமை வைங்க, அப்படியாவது கொஞ்சம் ஆசீர்வதிக்கப்படணும். பொறாமையே பார், பொறாமையே பார், வைங்க. ஹல்லேலூயா. செவ்வாய்க்கிழமை அண்ணன் கையில தலையை கொடுத்தாச்சு. அப்புறம் புதன்கிழமை அண்ணன் எழுப்புதல் கூட்டம் நடத்துறாங்க, வைனே ஆண்டவரே அப்பா. அண்ணே வெள்ளிக்கிழமை வைனே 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 தலையில. அப்படியா தம்பி ஆசீர்வதிக்கப்படட்டும். சரி அப்பா வைங்க பார்க்கலாம், வைங்க வைங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்ப எனக்கு ஒரு சந்தோஷம், அவர் வச்சிருக்கார், அவரும் வச்சிருக்கார், இவரும் வச்சிருக்கார், போதா குறைக்கு இவரும் வச்சிருக்கார், நான் நல்லா இருப்பேன். இதல்ல தேவ சித்தம் செய்கிறவனை எப்படி அடையாளம் காண முடியும் தெரியுமா? நான் ஜெபம் பண்ணி இருக்கேன், நான் ஜெபம் பண்ணி இருக்கேன். தன் ஜெபத்தின் மேல எவன் ஒருவனுக்கு கான்பிடன்ட் இருக்குதோ அவர்களை உடனே ஐடென்டிஃபை பண்ணிக்கிடுங்க, அவன் தேவ சித்தத்தில் நிற்கிறவன். அல்லேலூயா. அந்த கான்பிடன்ட் யாருக்குள்ள இருந்துச்சு தெரியுமா? அன்னாளிடத்தில் இருந்துச்சு. ஜெபம் பண்ணி அனுப்ப வேண்டிய பாஸ்டர் என்ன சொன்னார்? எல்லாம் என்ன மப்பிள்ளையா இருக்காங்கிற, உண்மை இல்லையா? தோத்திரம். பெனின்னாள் என்ன சொல்லுகிறா? அவ ஒரு பக்கம் உறுத்தலா இருக்கா, இன்னொரு பக்கம் புருஷன் வேற, I love you darling. ஐயோ லைவ்ல வேற போகுது. அவருடைய பாசம் ஒரு பக்கம், இவளுடைய வேதனைப்படுத்துதல் ஒரு பக்கம். இந்த மனுஷன் வேற, கலங்காதே, கவலைப்படாதே, நீ பாப்பா வருத்தப்படாதே, இன்னும் சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை உனக்கு பண்ணி வைப்பார் அப்படின்னாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? எதுவுமே வரமாட்டேங்குது. ஆனா ஒண்ணு சொல்லுங்க, எது எப்படியோ அதற்கு பின்பு அவள் துக்கமாய், அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏன்? தன் ஜெபத்தை குறித்த அவ்வளவுதான். அதற்கு காரணம் என்ன? ஏய், என் பாதை தேவ சித்தத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. யாருக்கு ஜெபத்துல நம்புறானோ இல்லையோ, என் ஜெபத்தின் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்குமானால் நான் இன்னைக்கு எதுல தான் நிக்கிறேன்? பாஸ்டரையா, யாருக்கு தன் ஜெபத்தில் நம்பிக்கை இல்லையோ, not reachable, not reachable, not reachable.
அல்லேலூயா. யாருக்கு ஜெபம் இல்லையோ not reachable. அல்லேலூயா. சீக்கிரமா எல்கைக்குள்ள வந்துருங்க, இல்லைன்னா சிம்மா புடுங்கி போடுவாரு. சரி, ஆமென், அல்லேலூயா. என்ன ஒரு தேவ பிள்ளைக்குள்ள இருக்கிற விசுவாசம் என்னன்னு சொல்லவா? ஃபெய்த்தை குறிச்சு பேச வரல. நம்ம ஜெபத்தை குறித்த நமக்கு இருக்கிற கான்பிடன்ட் தான் நம்ம தேவ சித்தத்தில் நிக்கிறோங்கிறதற்கு அடையாளம். யாரும் உங்க தலையில எல்லாம் கையை வச்சு வாலாக்காம தலையாக்குவேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கே தெரிஞ்சிருக்கணும். நீ சொல்லாமே எனக்கு தெரியும். என்னைக்கு சத்தியத்தை நான் கையில எடுத்தனோ அதுக்கு பிறகு நான் வாலு கிடையாது, தலைதான். அது யாரும் என் தலையில வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுகிறவனுக்கு கர்த்தர் தலையாத்தான் வைப்பார், ஒரு நாளும் காலை வைக்க மாட்டார். அல்லேலூயா. ஆமா, தேவ சித்தத்துல நிக்கிறவனுக்கு கான்பிடன்ட் இருக்கும். யாரை குறித்த கான்பிடன்ட் சொல்லவா? ரத்தம் ஜெயம். இப்போ மார்க் 11ஆம் அதிகாரம், நான் வாரேன் என்ன அங்கதான் இருந்தது, இப்ப இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். தோத்திரம். எடு எடு எடு, நேரமாகுது. பிரசங்க இன்னும் சரியா ஆரம்பிக்கவே இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் போகுது. தோத்திரம். இருக்கட்டும், பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வருவேனே. சரி, மார்க் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 படிக்க போறோம்.
இயேசு அவர்களை நோக்கி 22.
எத்தனம்மா? 22.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
இயேசு அவர்களை நோக்கி, ஒன்று, ஆண்டவரை குறித்த கான்பிடன்ட். என்னங்க? ஆண்டவரை குறித்த கான்பிடன்ட். கர்த்தர் நடத்துவார்னு. கர்த்தர் தேவ சித்தத்துல நிக்கிறவங்களுக்கு அடையாளமாக்க சொல்றேன். ஆண்டவரை குறித்த விசுவாசம். எப்படின்னு போகுது வாழ்க்கை? கர்த்தர் நடத்துவார் பாஸ்டர், கர்த்தர் நடத்துவார். ஆண்டவரை குறித்த தெளிவு. தேவ சித்தத்துல நிக்கிறவன்ட்டு யாரை குறித்த தெளிவு இருக்கும்? கர்த்தரை குறித்த தெளிவு இருக்கும். ஆமென். எவ்வளவு பாடுகளா இருந்தாலும் மனைவியை பார்த்து சொல்வார், கவலைப்படாத சரஸ்வதி, சி ஐயோ வேற சரசு, ஆமென் தோத்திரம், கவலைப்படாத, கர்த்தர் நம்மளை நடத்துவார், நடத்துவார். இன்னொரு பேர் சொல்லுனே வரமாட்டேங்க. தோத்திரம். பியூலா, கரெக்ட், அண்ணன் தான். கவலைப்படாத பியூலா, கர்த்தர் நம்மளை நடத்துவார். அப்போ யாரை குறித்த தெளிவு? தேவனை குறித்த தெளிவு. தேவனை குறித்த தெளிவு. ஏன்னா தேவ சித்தத்தில் நிக்கிறவன் முதலாவது யாரை குறித்த தெளிவுள்ளவனாய் இருப்பான்? கர்த்தரை குறித்த தெளிவுள்ளவனாய் இருப்பான். அவன் வாயில கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். ஏன் அப்படின்னா அபிரகாமனுடைய பயணம் தேவ சித்தமா, தேவ சித்தத்திற்கு வெளியே?
தேவ சித்தம். அப்ப தேவ சித்தத்தில் அவர் பயணிக்கும் பொழுது பையன் கேட்கிறான், நெருப்பு இருக்கு, விறகு இருக்கு, கத்தி இருக்கு, மேட்டர் எங்கன்றான். உடனே இவர் சொல்றார், அதை அவர் பார்த்துக்கிடுவான். அதுக்கு காரணம் என்ன? என் பயணம் சுயமான பயணம் அல்ல, என்னுடைய டிராவல் சுயமான டிராவல். இந்த ஆராதனைக்கு போக சொன்னதே யார்தான்? இந்த ஆராதனை ஒழுங்குபடுத்த சொன்னதே, எந்த இடத்துல ஆராதிக்கணும்னு சூஸ் பண்ணது, பலியை யார கொடுக்கணும்னு சொன்னது, என்னைக்கு கொடுக்கணும்னு சொன்னது. அப்ப என்னுடைய பயணத்தில் என்ன இருக்கிறது? தேவ சித்தம் இருக்கு. ஏன் தெரியுமா? ஆமை தோத்தர், என் தெய்வத்தை குறித்த கான்பிடன்ட். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஒருவன் தேவ சித்தத்தில் இருக்கிறான் என்பதற்கு அடையாளமே அதாக்கா. ஆமே. உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவரை குறித்து உங்க கான்பிடன்ட் ஒண்ணு ஷேர் பண்ணுங்க. என்ன சொல்லுவீங்க? ஆண்டவருக்கு வயசாயிருச்சுன்னா சொல்லுதே, என்ன சொல்லுவிய? எப்படின்னு? கர்த்தர் கூட இருக்காருன்னு, நம்ம கூட இருக்காருன்னு, நம்ம கூட இருக்காருன்னு, கர்த்தர் கூட இருக்காருன்னு. உண்மைதானே? அல்லேலூயா. அவர் விட்டிருந்தா காணாம போயிருப்போம்ல. ஆண்டவரை குறித்த தெளிவு, ஆண்டவரை குறித்த தெளிவு ஒரு மனிதனில் இருக்குமானால் அவன் எங்க இருக்கிறான்னு அர்த்தம். ஆனா அந்த தெளிவை விட்டு வெளியே வந்துட்டுனாலே சந்தேகம் வந்துடும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதான பிரச்சனை.